தெரியுதா? இப்போவே வந்து எல்லாத்துலேயும் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல வந்து நல்லா red red colour one pink variety தெரியுதுங்களா? அப்படியே கொய்யாவோட தரேன். எல்லாமே வந்து ரெடியாக கொய்யாவோட. இதெல்லாம் அடுத்து எல்லா செடியிலையுமே இருக்குது உங்களுக்கு கொய்யா வந்து ரெடி, அது நல்லா அது மாதிரி பெருசாக வரும். இதுலேயும் பாருங்கள் பூ எடுத்துருக்கு, ரெடியாக இருக்குது உங்களுக்கு. ஈல்டு வந்து ரெடி. இப்போ வச்ச உடனே உங்களுக்கு வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும் வரும். ஆனால் இது டேஸ்ட் வந்து இனிப்பாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி ஸ்வீட் நிரஞ்சன் சொல்லுவாங்க. இது பாருங்கள், இதே வந்து உங்களுக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? இது பக்கம் வந்தாலே நல்லா வாசனையாக இருக்குது. அதனால் பாருங்கள் இப்படி தான் இருக்கும் இந்த பழம். இது ஆனால் ரொம்ப கசப்பாக இருக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டிலே வந்து நம்மக்கிட்ட வந்து இமாம் பசந்த், மல்லிகா, அல்ஃபோன்சா, கேசரு, பங்கனப்பள்ளி, கோட்டூர் கோணம், நீலம், அப்புறம் பெங்களூரா, சின்ன ரசம், பெத்த ரசம், இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ மா பாருங்க, எந்த இடத்துலையுமே அது வந்து பூ விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி வந்து அவ்வளோ ஒரு அருமையான வெரைட்டி. நல்லா காய் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும். அப்புறம் வந்து இது காயோடய தரேன், காயோடய இருக்குது, ரெடியாக இருக்குது, ரெடி ஈல்டு. பாரி ஒன் சாத்துக்குடி. இதுவும் வந்து ஸோ எல்லாத்துலேயுமே நிறைய பூ மொக்கு நிறைய இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இனிப்பாக தான் இருக்குது. பாருங்கள் பூ எடுத்துருக்கா, நிறைய வரும் எக்கச்சக்கமாக கொத்து கொத்தா நல்லா ரெட்டிஷாக நல்லா பார்க்கவே நல்லாயிருக்கும் அந்த வெரைட்டி. ஸோ இது வந்து மார்க்கெட் லெமன். இங்கே பாருங்கள், மார்க்கெட் லெமனில் எவ்வளோ கா காய் எடுத்துருக்கு பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலுமே காய் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியுமே வர குட் ஆப்பிள்லேயே வந்து எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பூ எடுத்துருக்கு, தெரியுதா? இங்கே பாருங்கள் பூ. ஹலோ மக்களே, welcome to Somi nursery. So நம்மளோட யூடியூப் சேனல் பேர் வந்து நம்ம வீட்டு கார்டன். இதுக்கு மேலே வந்து நம்மளோட நர்சரியோட வீடியோ தான் மேக்ஸிமம் நமக்கு வரும். ஸோ ஏ டு செட் வந்து நம்ம இப்போ பெரிய பிளான்ட் வந்து இந்த லார்டில் வந்து இறக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு டன் பெரிய பெரிய பிளான்ட் வந்து லோடு இறக்கியிருக்கோம். இதில் வந்து நிறைய எக்ஸாட்டிக் வெரைட்டி, எக்ஸாம்பிளுக்கு ஸ்ட்ராபெரி கோவா, அப்புறம் அந்த ஸ்வீட் லெமனு, அப்புறம் இன்னும் நிறைய வெரைட்டி, நிறைய எக்ஸாட்டிக் வெரைட்டி வந்திருக்கு. ஸோ ஒன்றா இது பண்ணியிருக்கேன். இப்போ என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இப்போ டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கேன். டெலிவரி சார்ஜஸ் வந்து பெரிய பிளான்ட்டுக்கு மட்டும் பெரிய பிளான்ட்டுக்கு மட்டும் டெலிவரி சார்ஜஸ் வந்து ஃப்ரீ. ஸோ அதனால் வந்து இப்போ எல்லாம் என்னென்ன பிளான்ட் இருக்குது, எவ்வளோ ரேட்டு, என்ன ஏ டு செட் எல்லாம் கிளியராக பார்த்துடலாம். முதல்ல வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸோ இது பாருங்கள், இது வந்து ஃபிஃப்டி கேஜி பேக்கில் இருக்கிற ஸ்ட்ராபெரி கொய்யா. இதோட சைஸ் பாருங்கள். இது வந்து ஹைட் ஆகலனாலும் உங்களுக்கு நல்லா புஷ்ஷியாக இருக்கும். இந்த பிளான்ட்டே வந்து உங்களுக்கு இப்போவே வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருங்க பாருங்கள். இது பக்கம் பாருங்க, தெரியுதா? இப்போவே வந்து எல்லாத்துலேயும் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல வந்து நல்லா ரெட் ரெட் கலரில் அது மாறிடும். ரெட் ஸ்ட்ராபெரி கொய்யா, அதுதான் இந்த வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து ஜே தேர்ட்டி த்ரீ, பலாலே வந்து ஜே தேர்ட்டி த்ரீ வெரைட்டி. உலகத்துலேயே ரொம்ப ரிச்சஸ்டான டேஸ்ட்டு, ரொம்ப இனிப்பாக இருக்கிற பலா. ஸோ இது வந்து ஐம்பது கிலோ பேக்கில் நல்லா பெரிய பிளான்ட்டாக ஹெல்த்தியாக இருக்குது. துளிரெல்லாம் நிறைய விட்டுருக்கு. இதுவும் கொஞ்சம் இன்னொரு ஆறு மாதம் டு ஒன் இயரில் வந்து இது உங்களுக்கு இப்போ ஃப்ரூட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இருக்கிறதுல ரொம்ப இனிப்பான பலா. ஸோ அந்த வெரைட்டி இது. இது உங்களுக்கு வந்து ஒரு பிளான்ட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். இது கொஞ்சம் ரேட் கூட வரும் ஜே தேர்ட்டி த்ரீ இருக்கிறதுலே. ஸோ அடுத்து வந்து ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கொய்யா. ஸோ பாருங்கள், இதுதான் அந்த ரெட் டைமண்ட் கோவா. ஸோ அதோட இலையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இலை மற்ற இலையை விட வந்து இது அகலமாக இருக்கும், தெரியுதா?
ஸோ மற்ற இலையை விட இது அகலமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேட்டு கொடுக்குறேன். இது வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. நான் சொன்ன மாதிரி டெலிவரி பெரிய பிளான்ட்டு மட்டும் ஃப்ரீ. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், கொய்யாவில் வந்து இது தைவான் பிங்க் வெரைட்டி தெரியுதுங்களா? அப்படியே கொய்யாவோட தரேன். எல்லாமே வந்து ரெடியாக கொய்யாவோட. இதெல்லாம் அடுத்து எல்லா செடியிலையுமே இருக்குது. உங்களுக்கு கொய்யா வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இடத்துக்கு வேணாலும் வாங்கலாம். உங்களுக்கு எந்த இடம்னாலும் டெலிவரி பண்ணுறேன். ஆனால் வந்து எம்எஸ்எஸ் இருக்கிறது இல்லை ஏ ஒன் பார்சல் சர்வீஸ் இருக்கிற இடம் மட்டும் அந்த இடத்துக்கு மட்டும் கொடுக்குறேன். அதே மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் எல்லா பெரிய பெரிய டவுனையும் வந்து கவர் பண்ணிவிடுது. இந்த இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து முல்சீதா. ஸோ முல்சீதா பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது அடி இருக்குது. இதுவும் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதுலேயே வந்து ஒரு சில வெரைட்டியில் வந்து ஒரு சில செடியில் பூ விட்டுருக்கும். இதில் பச்சையாக இருக்கிறதுக்கு ஒன்றும் தெரியல. ஆ அங்கே பாருங்க, இருக்குது. இது பக்கம் காட்டு பாருங்க, இதில் வந்து பூ இருக்கா. இதில் இந்த இந்த வெரைட்டியில் வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான வெரைட்டி. இது வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். டெலிவரி ஃப்ரீ ஃப்ரீ பண்ணி கொடுக்கறதுனால அந்த ரேட்டு. நீங்கள் எனக்கு இல்லை டெலிவரி வேணாம், டெலிவரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதா இருந்தால் நான் உங்களுக்கு இன்னும் ரேட் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறேன். கேட்லாகில் இருக்கிற ரேட் வந்து இன்க்ளூடிங் டெலிவரி. ஸோ அடுத்து வந்து ராம் சீதா, முள் சீதா முன்ன பார்த்தோம். இது வந்து ராம் சீதா வெரைட்டி. இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுவும் அது மாதிரி தான், ரொம்ப ஒரு மெடிசனல் வேல்யூ இருக்கிற பழம். அங்கே பாருங்கள், ஒரு பழமே வந்து கிட்டத்தட்ட அது நல்லா அது மாதிரி பெருசாக வரும். இதுலேயும் பாருங்கள் பூ எடுத்துருக்கு, ரெடியாக இருக்குது உங்களுக்கு. ஈல்டு வந்து ரெடி. இப்போ வச்ச உடனே உங்களுக்கு வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து வந்து லெமன். லெமன்லேயே வந்து இது நல்லா பெருசாக வரும். ஆனால் இது டேஸ்ட் வந்து இனிப்பாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி ஸ்வீட் நிரஞ்சன் சொல்லுவாங்க. இது பாருங்கள், இதே வந்து உங்களுக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? இது பக்கம் வந்தாலே நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல ஒரு மணமாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த அவக்காடோ. அவக்காடோலேயே வந்து இது கிராஃப்டடும் இருக்குது நம்மக்கிட்ட, சீடடும் இருக்குது. ஸோ சீடட் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும். கிராஃப்டட் பிளான்ட் வந்து வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா வரும். இவ்வளோ தான் உங்களுக்கு ஹைட் வரும். உங்களுக்கு நம்மளோட ஹைட் இருக்கும். இருந்தாலும் வந்து இது ஹெல்த்தி நல்லா க்ரோ ஆன பிளான்ட், கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆன பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. அவக்காடோ வந்து இது நம்ம ஏரியாவுக்கு நல்லா சூட்டபுளாக நல்லா அருமையாக வரக்கூடிய வெரைட்டி. அப்புறம் நோனி இருக்குது. நோனி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது ஃபுல்லாக பழமே தான் இருக்குது. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் பெனிஃபிட்டாக இருக்கிற ஒரு பிளான்ட்டு, தெரியுதா? இது மட்டும் உங்களுக்கு இது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் அந்த பிளான்ட்டுங்கிறதுனால பாருங்க இப்படி தான் இருக்கும் அந்த பழம். இது ஆனால் ரொம்ப கசப்பாக இருக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து மெடிசனுக்கு யூஸ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இது மட்டும் தௌசண்ட் ருபீஸ் நான் கொடுக்குறேன். இது நம்ம கேட்லாக்லேயே இது மட்டும் தான் ரேட் கம்மியாக இருக்கும். எப்பயுமே இது வந்து தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம மெடிக்கல் பர்பஸ்க்காக. அடுத்து வந்து சீத்தாப்பழம் பாருங்கள். சீத்தாப்பழத்தையே வந்து நம்மக்கிட்ட கோல்டன் சீத்தா இருக்குது, அப்புறம் நார்மல் சீத்தா இருக்குது. சீத்தால இது கிராஃப்டட் வெரைட்டி. இதுவும் வந்து உங்களுக்கு இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், பழத்தோடய இருக்குது.
தெரியுதா? இது வந்து உங்களுக்கு பழத்தோட இருக்குது. இதுவும் நம்ம உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறேன். ஸோ அப்புறம் வந்து மாங்காய் வெரைட்டி. ஸோ மாங்காய் வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட இது பாருங்கள், இது வந்து மல்லிகா வெரைட்டி. மா மா வெரைட்டிலே வந்து நம்மக்கிட்ட வந்து இமாம் பசந்த், மல்லிகா, அல்ஃபோன்சா, கேசரு, பங்கனப்பள்ளி, கோட்டூர் கோணம், நீலம், அப்புறம் பெங்களூரா, சின்ன ரசம், பெத்த ரசம், இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ மாங்காய் வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறேன். எல்லா வெரைட்டியுமே இருக்குது. லாட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்த ரேஞ்சுக்கு வந்து நான் உங்களுக்கு பெஸ்ட்டான பிளான்ட் கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து நாவல். இங்க பாருங்கள், நாவல்லே வந்து இது கருப்பு நாவல். நாவல் வந்து ரெண்டு லாட்டாக இருக்குது. இது பிளாக் நாவல். ஸோ இந்த பிளாக் நாவல் வெரைட்டியும் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. பிளாக் நாவல்லே படோலியா வெரைட்டி உங்களுக்கு நல்ல ஈல்டு, நல்லா பெருசாக பெரிய காய் கொடுக்குறது. இன்னும் கொஞ்ச நாளில் இதுவும் வந்துடும். இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அடுத்து வந்து உங்களுக்கு ஆப்பிள் பர்லேயே வந்து ரெட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ எடுத்துருக்கு பாருங்கள். எங்கே எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பூவே தான் இருக்கும். தெரியுதா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எந்த இடத்துலையுமே அது வந்து பூ இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி வந்து அவ்வளோ ஒரு அருமையான வெரைட்டி. நல்லா காய் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும். அப்புறம் வந்து இது இந்த பாரிவன் சாத்துக்குடி, பாரிவன் சாத்துக்குடி வெரைட்டி பாருங்கள், காயோடய தரேன், காயோடய இருக்குது, ரெடியாக இருக்குது, ரெடி ஈல்டு பாரிவன் சாத்துக்குடி. இதுவும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு. இந்த ஆப்பிள் பார் ரெட்டும் இவ்வளோ ஹைட்டில் இருக்கிற பிளான்ட்டு, பூவோடு இருக்கிற பிளான்ட்டும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து கமலா ஆரஞ்சு. இது பாருங்கள், கமலா ஆரஞ்சு நல்லா ஹெல்த்தியான பெரிய பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டுமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரேஞ்சுக்கு கொடுக்குறேன். எல்லாமே வந்து including free delivery, packing charge கிடையாது, டெலிவரி சார்ஜ் கிடையாது, இல்லாமல் அந்த ரேட்டு கொடுக்குறேன். அடுத்து வந்து சப்போட்டா. சப்போட்டாலே வந்து நம்மக்கிட்ட காலிபதி, கிரிக்கெட் பால், அப்புறம் பனானா சப்போட்டா இப்போதைக்கு இல்லை. பனானா சப்போட்டா கூட சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், இதுலேயுமே வந்து உங்களுக்கு காயோடு இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நிறைய பூ மொக்கு நிறைய இருக்குது. இந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லாமே அந்த பக்கம் எல்லாமே காய் தான் இருக்குது. ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து மல்பெரி, மல்பெரியெல்லாம் பழமே வச்சிருச்சு. ஸோ மல்பெரி உங்களுக்கு அந்த ரேஞ்ச் தான், உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேட்டு கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, நல்லா ஹைட்டாக இருக்குது பிளான்ட்டு. ஸோ அப்புறம் வந்து சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இனிப்பாக தான் இருக்குது. அப்புறம் வந்து செர்ரி வெரைட்டி, செர்ரிலே வந்து ஸ்வீட் செர்ரி வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இதுவும் வந்து பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்குது. உங்களுக்கு பூ எடுத்துருச்சு. இதுவும் இது வந்து சீக்கிரம் ஈல்டுக்கு வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், பூ எடுத்துருக்கா, நிறைய வரும், எக்கச்சக்கமாக கொத்து கொத்தா நல்லா ரெட்டிஷாக நல்லா பார்க்கவே நல்லாயிருக்கும் அந்த வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டியும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்குது. ஓகே, இந்த பக்கம் இருக்கிறது பார்க்கலாம். அப்புறம் வந்து அந்த பக்கம் இருக்குது, கட் பண்ணியா. ஸோ அடுத்த வெரைட்டி வந்து பார்க்குறது வந்து வியட்நாம் சூப்பர் எர்லி. இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா இந்த வியட்நாம் சூப்பர் எர்லி எப்படி ஐடென்டிஃபை பண்ணால் இந்த மாதிரி பளபளன்னு தெரியும், ரிஃப்ளெக்ட் ஆகும். சன்லைட் பட்டுச்சுன்னா வந்து இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி தான் அந்த வியட்நாம் சூப்பர் எர்லி வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். என்ன இது ஸ்பெஷல்னா, வியட்நாம் சூப்பர் எர்லிங்கிறது வந்து இயர்லி இயர்லி பிளான்ட். உங்களுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக ஈல்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு சீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த வெரைட்டிங்கிறதுனால தான் இது இது ஃபேமஸ். மூணு வருஷம் வருஷத்துக்கு வந்து மூணு டைம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமாக சேல் ஆகும் இந்த வெரைட்டி. நம்ம நர்சரிலேயே வந்து போட்டோன்னா இருபது பிளான்ட் முப்பது பிளான்ட் போட்டோன்னா கூட மேக்ஸிமம் ஒரு பத்து இருபது நாள்லேயே இது ஓடிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கக்கூடியது. அதே மாதிரி ரொம்ப இயர்லியாக வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் சைட்லேருந்து பழம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வீட்டுக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி. பெரிய பிளான்ட் எனக்கு வேணும், பலா வெரைட்டி வேணும்னா மாடி தோட்டத்துக்கு நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இன்க்ளூடிங் உங்களுக்கு டெலிவரி சார்ஜோட. அப்புறம் வந்து இந்த மாங்காய் வெரைட்டியெல்லாம் முன்னே பார்த்தோம். எல்லாமே வந்து இது கேசர் வெரைட்டி, மல்லிகை, அல்ஃபோன்ஸ் அதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இது வந்து ஒயிட் நாவல், நாவல் பழத்துலேயே வந்து வெள்ளை நாவல் பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்குது இந்த பிளான்ட்டு, கிட்டத்தட்ட பத்து அடி பக்கம் வருது. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அப்புறம் வந்து கொய்யாலே வந்து அலகாபாத் சஃபேதா வெரைட்டி தெரியுதுங்களா? ஸோ இது வந்து அலகாபாத் சஃபேதா, அதெல்லாம் பாருங்கள் காயோடய தரேன், ரெடியாக இருக்குது உங்களுக்கு இந்த வெரைட்டி. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வெரைட்டியெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும். அடுத்து வந்து தாய்லாந்து கோவா உங்களுக்கு இயர்லி இயர்லியாக வரும். அதே மாதிரி வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கும். மாங்காய் வந்து ஒரு சிலருக்கு வந்து சீசனில் தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை, இது வந்து வருஷம் ஃபுல்லாக காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். இது வந்து குட்டை வெரைட்டி தான். உங்களுக்கு ஹைட்டு வந்து மற்ற மாங்காய் மரம் மாதிரி பெருசாக வராது. இது வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கிறதுனால இது வந்து இந்த அளவுக்கு தான் தாய்லாந்து வெரைட்டி, இவ்வளோ தான் ஹைட் வரும். இது வந்து இந்த கொய்யா, இது சாரி லெமன், லெமன்லேயே வந்து இது வந்து மார்க்கெட் லெமன். இங்கே பாருங்கள், மார்க்கெட் லெமனில் எவ்வளோ கா காய் எடுத்துருக்கு பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலுமே காய் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியுமே வர அங்கே உங்களுக்கு வந்து லெமன் வெரைட்டியெல்லாம் வந்து ஆயிரத்தி நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து இந்த வுட் ஆப்பிள் பாருங்கள், வுட் ஆப்பிள்லேயே வந்து எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பூ எடுத்துருக்கு, தெரியுதா? இங்கே பாருங்கள், பூ பூ இருக்குது, அது காய விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வெரைட்டியெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. அப்புறம் வந்து இந்த காட்டு நெல்லி அம்லாலே வந்து என்ஏ செவன் வெரைட்டி. இந்த என்ஏ செவன் வெரைட்டி வந்து நல்லா உங்களுக்கு ஹைட்டான பிளான்ட்டு, தெரியுதா? கிட்டத்தட்ட எட்டு அடி பக்கம் இருக்குது. நல்லா ஹெல்த்தி துளிரெல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வருது. உங்களுக்கு வச்சிங்கன்னா இது ரெண்டாக பாலினேஷனுக்காக ரெண்டாக எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா பெஸ்ட்டு. வச்ச உடனே உங்களுக்கு ப இது பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து இது தாய்ப்பட்டி லெமனு, தெரியுதா? தாய்ப்பட்டி லெமன் வெரைட்டி. இந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட, இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆயிரத்தி நூறுரூவா வரும். அப்புறம் வந்து கொய்யாலேயே வந்து இங்கே பாருங்கள், பீட்ரூட் கொய்யா, தெரியுதா? நல்லா கரு கரு கருன்னு இருக்கும் என்ன மாதிரி. ஸோ இந்த இந்த வெரைட்டி என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு காயுமே வந்து கருப்பாக தான் இருக்கும், உள்ளவும் கருப்பாக தான் இருக்கும். அந்த வெரைட்டி இது நல்லாயிருக்கும் சாப்பிட வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்ற கொய்யாவோட. மற்ற கொய்யானா வந்து கொஞ்சம் சதைப்பற்றா ஒரு மாதிரி சொத சொதான்னு இருக்கும். ஆனால் இது வந்து மொறு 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 நல்லாயிருக்கும், சாப்பிடவே நல்லாயிருக்கும். அந்த க்ரன்ச்சியாக சாப்பிட்லாம். இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அடுத்து வந்து இந்த வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளில் வந்து நம்மக்கிட்ட வந்து க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. இந்த ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. இப்படி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ இந்த வெரைட்டி எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறேன். சரி. அப்புறம் வந்து இந்த பக்கம் அத்தி அத்தி பிளான்ட்டு பாருங்க அத்தி, அத்தி எல்லாமே வந்து பாருங்கள் பழத்தோடயே இருக்குது ரெடியாக, தெரியுதா? பாருங்க பழத்தோடயே இருக்குது. இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறேன். ஸோ அப்புறம் வந்து பிளாக்பெர்ரி, ப்ளூபெர்ரி அந்த வெரைட்டி எல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே மாதுளை, அப்புறம் வந்து மாதுளை, மாதுளையிலே வந்து இது பகவான் வெரைட்டி. பகவான் வெரைட்டி நல்லா காய் பெருசாக வர்றது, உள்ள நல்லா ரெட்டிஷாக பல்பியாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி. அப்புறம் வந்து இது ச கொய்யா, கொய்யாவில் வந்து உங்களுக்கு தைவான் ஒயிட்டு, ஒயிட் ரகம் கொய்யா அந்த வெரைட்டி இருக்குது. மிராக்கிள், ஸ்டார் ஃப்ரூட்டு எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான வெரைட்டியை வந்து கேட்லாகில் இருக்கும். ஸ்க்ரீனில் கீழே தெரியிற நம்பருக்கே நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இல்லைனா டவுட்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்டெப்த்தாக சொல்கிறேன். ஸோ அடுத்த பிளா அடுத்த வீடியோவில் வந்து இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சின்ன பிளான்ட்டு, எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இது இப்போ அடுத்த வீடியோவில் இது உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறேன். ஸோ thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பை பை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.